சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த இதில் வந்து ஐப்பசி மாதத்தினுடைய 12 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிற அந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான பல நல்ல விஷயங்களையும் நல்ல கிரக மாளிகையாக பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த மாதத்தினுடைய கிரகநிலையை பார்த்தீங்க அப்படின்னா கடகத்திலே குரு பகவான் அதிசாரத்தில் போயிட்டு இருக்காருங்க. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்காரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்காரு. ஆனால் வந்து நவம்பர் மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அதே சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா ராசிக்கு மாறுறாரு. சூரிய பகவான் துலா ராசியில் தான் இந்த மாதம் முழுவதுமே போயிட்டு இருக்காரு. புத பகவான் அந்த மாதம் முழுவதுமே துலா ராசியில் போயிட்டு இருக்காரு. ஆனால் புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் 27ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அவர் நார்மல் அவருடைய பிளானட்டரி பொசிஷன்லேருந்து வக்ர பிளானட்டரி பொசிஷன், அதாவது ரிட்டோகிரேட் பிளானட்டரி பொசிஷன் சொல்லுவாங்க, அதுக்கு மாறுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி துலா ராசியிலேருந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கும்பத்திலே வக்கரகதியிலே போயிட்டு இருக்கிறார். ராகு பகவானும் அவருடன் சேர்ந்தே போயிட்டு இருக்காரு. அது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி சுக்கிர பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரார். முக்கியமாக 3 கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி கிரகங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இதை வந்து இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா துலா ராசியிலே வந்து அவர் நீச்சம் அடைஞ்சு இருப்பார். அதனால் நீச்சஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பில் போயிறாரு. இதை ராகு பகவானுடன் சனி பகவான் சேர்ந்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால காற்று அமைப்பில் கொண்டது அந்த இடம். அந்த ராகு பகவானுடன் சேர்ந்து போகிறதுனால காற்று சார்ந்த சில உடல் உபாதைக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக சுவாச கோளாறுகள் அல்லது வாயு சார்ந்த சில உடல் உபாதைகள் வயசானவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் தன்னுடைய சொந்த இடத்துல இருக்கிறனால நிலம் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. நிலம் வாங்கணும், விற்கணும், அல்லது நிலத்தை வந்து முதலீடு செய்யணும், புதிய இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல பொருளாதார வளர்ச்சி அடைய போகிறாங்க இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில். அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அருமையான பல பல நல்ல விஷயங்களை கொண்ட நல்ல மாதமாக இருக்குது. நிறைய பண்டிகைகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் முதல் நாள், அதாவது பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் வருது. அதுக்கு மறுநாளுக்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் கேதார கௌரி விரதமும் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து அதே மாதிரி அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை வரை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான கந்த சஷ்டி வருது. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வேண்டணும் அப்படின்னா வம்ச அபிவிருத்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த கந்த சஷ்டி இந்த வருடம் வருது. அதற்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதாவது வாஸ்து நாள் வருது. புதிய வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டில் ஏதோ ஒரு டெமாலிஷ் பண்ணிட்டு மாற்றுறதுக்கோ அல்லது வீடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுவதற்கெல்லாம் அந்த மாதிரி வாஸ்து நாளில் அன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது இருக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை 7:48லேருந்து 8:18, காலை 8:18 வரைக்கும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் நேரம் இருக்குது. அந்த சமயத்தில் அதை ஆரம்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமையில் சோம பிரதோஷம் வருதுங்க. திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. கர்ம வினை தோஷங்களை போக்கக்கூடியது, பித்ரு தோஷங்களை போக்கக்கூடியது. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்கிறது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் வருது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாளாகவும் வருதுங்க. அந்த அன்னாபிஷேகம் செய்யறதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் ஜீவராசிகள், நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் அவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக நல்லா இருக்கணும். அதே போல் நீர் நமக்கு நல்லா கிடைக்கணும், விவசாயம் செழுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா விதமான தத்துவத்தையும் சேர்ந்தது தான் அந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தில் போய் நம்ம சுவாமிக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தை வழிபாடு செய்தோம்னா நமக்கு சத்தான உணவுப் பொருள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல சுபிக்ஷத்தை தரக்கூடியது. அதனால் அதை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுறாங்க. நிறைய தினம் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினம் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிள்ளையாரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா விவசாயம் செழுமையாக இருக்கும், வீட்டில் தனங்கள் தானியங்கள் இவங்களுடைய அபிவிருத்தி நல்லா இருக்கும், வீட்டில் நல்ல சுபிக்ஷங்கள் பணங்காசுகள் கையில் சேரக்கூடிய அனுகிரகத்தை தருவார். அதே மாதிரி நவம்பர் மாதம் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருஷ்ணபக்ஷ சஷ்டி வருது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி. அதே மாதிரி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி கடைமுக தீர்த்தவாரி. இந்த கடைமுகம் அப்படிங்கிறது 30 நாளும் நம்ம வந்து காவேரியில் குளிக்க இருக்கிறது இந்த துலா மாதத்தில் ரொம்ப சிறப்பானது. இந்த 30 நாளும் குளிக்க முடியலன்னாலும் கூட இந்த 30வது நாளாக இருக்கக்கூடிய கடைசி நாளில் போய் காவேரியில் குளித்தால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும், இகபர சௌபாகியங்கள் கிடைக்கும், அருளோடு பொருளோடும் இக சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியது இந்த தினம் காவேரியிலே ஸ்நானம் பண்ணுவது. அதனால தான் காவேரி மகாத்மியம் அதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லுதுங்க. அப்பேற்பட்டதானது அந்த கடைமுகம் இந்த மாதம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் வருது. இப்படியாக இந்த மாதம் ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக வருதுங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாக பார்ப்போம். கடக ராசிக்கு இந்த மாதம் கவனிச்சிங்க, ஐப்பசி மாதம் விசுவாவருஷ வருஷம் 2025 பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதங்கிறது புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துதுங்க. புதிய சொத்துக்கள் வாங்கலாம். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான், 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம் அப்படின்னு பேர். சுகம் அப்படின்னா என்ன அப்படின்னா எப்போதுமாக நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது நம்ம வீட்டை விட்டு வெளியில் போவோம், நிறையா இடம் போவோம், அதை நிறையா கஷ்டப்படுவோம், நிறையா நடந்து வருவோம். பஸ்ஸு ஒரு இடத்துல நிற்கும், நமக்கு ஒரு இடத்துல வரும், அங்கேருந்து ஒரு 200 மீட்ரு 400 மீட்ரு கூட நடந்து போவோம். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல ட்ரெயினுக்கு போய் நிற்போம். அந்த ட்ரெயினுக்கும் அந்த பிளாட்ஃபார்மத்துக்கும் 4 பிளாட்ஃபார்ம் மடி ஏறுவோம், படி இறங்குவோம், 600 மீட்டர் நடப்போம், எல்லாம் செய்வோம், எல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் வந்துடுவோம். ஆனால் வீட்டில் வந்து உட்காந்த பிறகு, அலைஞ்சிட்டு கிளைஞ்சிட்டு வீட்டில் வந்து உட்காந்த பிறகு எந்திரிச்சு போய் இந்த சுவிட்சை போடணும். சுவிட்சை போட்டால் ஃபேன் வரும். அந்த சமயத்தில் என்ன பண்ணுவோம், 4 பேரை சொல்லுவோம், ஏன் அந்த ஃபேனை போடுப்பா, ஏன் அந்த ஏசியை போடுப்பா, ஏன் அந்த ரிமோட் எடுத்து கொடுப்பா. அப்போது நல்லா கவனிங்க, 600 மீட்டர் நடந்திருப்போம், அரை கிலோமீட்டர் நடந்திருப்போம், பல கிலோமீட்டர்கள் நடந்திருப்போம். ஆனால் 4 தப்படி எந்திரிச்சு அந்த ஃபேனை போடுறதுக்கோ இல்லை அந்த ரிமோட் எடுக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒன்று செய்கிறதுக்கோ ரொம்ப ஒரு அலுப்பு வரும். எதனால் அப்படின்னா, வீடு அப்படிங்கிறது சுகஸ்தானம். வீட்டுக்கு வந்தாலே நமக்கு என்ன ஏற்படணும், சுகத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதுக்கு தான் அந்த 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம் அப்படின்னு பேர். அம்மா சுகஸ்தானம், சுகஸ்தானம் அம்மா, 4 மாத்திரஸ்தானம். என்னதான் செஞ்சாலும் அம்மா வந்தானே அம்மா நம்மளுக்கு ஒரு பேம்பரிங்க ஏதாவது செய்ய மாட்டாங்களா, அதை நம்ம ஆசையாக செய்ய மாட்டாங்களா, அம்மாட்ட போய் நம்ம ஏதாவது கேட்போம், கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கேட்பாங்க. அது மாதிரி எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியது, அதுவும் ஒரு அரவணைப்பான ஒரு அமைப்பை தரக்கூடியது இந்த 4ஆம் இடம். அதனால தான் நம்மளுடைய வீடு, நம்மளுடைய கல்வி, ஆரம்ப கல்வி எப்படி சந்தோஷமாக படிச்சிருப்போம் பாருங்க, அந்த மாதிரியான கல்வி. அதே மாதிரி நம்மளுடைய அம்மா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், அது எல்லாமே 4ஆம் இடத்தை தான் ரெப்ரசன்ட் பண்ணுது. சரி, இப்போ இந்த இடத்துல வந்து சூரியன் உட்கார்றாரு. இப்போ கடகராசிக்காரங்களுக்கு அது எப்படி இருக்கும் அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா, உங்களுடைய வசதிகளை அதிகரிக்கும், உங்களுடைய வசதிகள் வாய்ப்புகளை மேலும் அதிகரிக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. இதை கேட்கும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், உண்மையாகவே நல்லா இருக்குது. இல்லை கூடுதலான ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பல நாட்களாக உங்களுக்கு மன வருத்தத்தையும் குடும்பத்திலே சில சில சச்சரவுகளையும் தந்து கொண்டு இருக்கக்கூடிய சனி பகவான், அஷ்டம சனி அப்படின்னு தான் சொல்லணும். அதை அஷ்டம சனி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வக்ரகதிக்கு மாறுறாரு. அதனால் அவருடைய பலன்கள் கொஞ்சம் மாறும். அப்போ கெடுபலனை மேலும் கெடுபலனாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாரா அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலனை கண்டிப்பாக கொஞ்சம் குறைத்து விடுவார். கடகராசிக்காரங்களுக்கு அவர் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கெடுபலனை பயங்கரமாக குறைச்சிருவார் சனி பகவான். மேலும் வந்து அடுத்த மார்ச் மாதம் சனியும் மாறிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் இடையில ஜென்மத்தில் குரு வராரு, அதுவும் மாறிட்டார் அப்படின்னா சற்றே ஏறக்குறைய ஒரு இன்னும் ஒரு 10 வருஷ காலங்களுக்கு கடகராசிக்காரங்களை கையில் பிடிச்சிக்க முடியாத ஒரு நல்ல அமைப்பு இருக்குது அவங்களுக்கு. ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் சூழ்நிலையில் கொஞ்சம் தற்காலிகமாக நல்ல பலன்கள், நல்ல வெற்றிகளை அவர் தராரு.
அது ஒரு பெரிய இந்த சமயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு, புதிய வசதிகள் வாங்குறதுக்கு, அல்லது புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு, புதிய இடத்தை ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு இடம் வாங்குறதுக்கு, இது எல்லாம் ஒரு நல்ல அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது இந்த மாதத்தில். கூடுதலான சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கடகராசிக்கு ஆறாம் அதிபதியாக, அதாவது அந்த ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து ஜென்மஸ்தானத்திற்கு வர்றதுனால ஏதாவது கடன் வேண்டியிருந்தால் உங்களுக்கு எளிய முறையிலே கடன் கிடைக்கும். அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான். கடகராசிக்காரங்களுக்கு கேது பகவான் ரொம்ப முக்கியமானவர். கடகத்தில் கேது சகட யோகம்னு சொல்லுவாங்க. புதிய வாகன யோகத்தை தரப்போகிறார் உங்களுக்கு. அதே மாதிரி ஏதாவது வெளியூர்கள், ரொம்ப நாளாக வெளியூர் போகணும் அல்லது வெளிநாடுகள் போகணும், விமானத்தில் பயணிக்கணும், இந்த மாதிரிலாம் ஆசை இருக்குது இல்லைங்களா பலருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆசைகள் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இன்ப சுற்றுலாக்கள் போகிறது, வெளியூர்கள் போகிறது, வெளிநாடுகள் போகிறது, பெரிய தீர்த்த யாத்திரைகள் போகிறது, காசி, ராமேஸ்வரம், கங்கையிலே ஸ்நானம் பண்ணுவது, கேதார ஈஸ்வரம், பெரிய பெரிய கூடிய பெரிய பல சேத்திரங்களை போய் பார்ப்பதற்கெல்லாம் ஒரு அற்புதமான காலமாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு வருது. இல்லைங்க நான் வெளியூர்லாம் போக வேண்டியது இல்லைங்க, அடுத்த ஊரில் இருக்கக்கூடிய நான் முருகன் கோயிலை போய் பார்க்கணும் ஆசையாக இருக்குது, போக முடியாத சூழ்நிலையாக இருக்குன்னு நினச்சாலும் கூட சரி, நீங்கள் நினச்சபடியே உங்கள் அடுத்த ஊரில் இருக்கக்கூடிய முருகனை பார்க்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாளாக அவங்க மனசில் எது வேண்டுதலாக இருக்கோ அதை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை இந்த மாதம் கடகராசிக்காரங்களுக்கு ஏற்படுதுங்க. இந்த மாதம் முன் சொன்ன மாதிரி தான் முருகனை வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். முருகனுக்கு உகந்த கந்த சஷ்டி வரக்கூடிய மாதம் இது. முருகனை விடாமல் பிடிச்சிங்க, வாழ்க்கையில உங்களை நிச்சயமாக உயர்த்தி வைப்பார். சிவாய நம.